வணக்கம். ஒருத்தரோட ஆர்வம் அவரை ஒரு சமுதாயத்தோட தலைவரை மாத்த முடியுமா? இன்னைக்கு நாம பிருந்தா செல்வங்கிற ஒரு இளையரோட பயணம் வழியா ஒரு தனிப்பட்ட தீப்பொறி எப்படி ஒரு முழு சமுதாயத்தையுமே ஒளிரச் செய்ய முடியும்னு பார்க்க போறோம்.
இந்த கேள்வி நம்மள நிறைய பேருக்குள்ள இருக்கும் இல்லையா? வெறும் ஆர்வத்தோட ஒரு குழுவுல சேர்ற ஒருத்தர் எப்படி அந்த முழு குழுவுக்குமே வழிகாட்டியா மாறுறாங்க? அந்த பயணத்துல இருக்கிற படிகள், சவால்கள், வெற்றிகள் இதெல்லாம் தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த கேள்விக்கான பதில் பிருந்தா செல்வத்தோட கதையில தான் இருக்கு. இவங்களோட பயணம் இளையர்களோட ஆற்றல் ஒரு சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய உந்து சக்தியா இருக்க முடியுங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. எந்த ஒரு பெரிய பயணமும் ஒரு சின்ன அடியில இருந்து தான் தொடங்கும். அப்படி பார்த்தா பிருந்தாவோட சமூக பயணம் எங்க, எப்படி ஆரம்பிச்சது? வாங்க அவங்களோட முதல் அடிகளை பின்தொடரலாம்.
நம்மள நிறைய பேர் மாதிரி ஏ லெவல்ஸ் முடிச்சதும் அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற ஒரு நேரத்துல தான் பிருந்தா சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்துல சேர்றாங்க. அதுதான் அவங்களோட சமூக பயணத்தோட ஒரு முக்கியமான தொடக்க புள்ளியா அமைஞ்சது.
மன்றத்துல சேர்ந்ததும் அவங்க முதல்ல ஈடுபட்டது சிங்கப்பூர் தமிழர் 200ங்கிற ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ப்ராஜெக்ட்ல. சமூகத்தோட முக்கிய ஆளுமைகளை நேர்ல சந்திச்சு அவங்க கதைகளை கேட்டறிஞ்சப்போ புத்தகங்கள்ல படிக்காத பல விஷயங்களை நேரடியா கத்துக்கிட்டாங்க. அந்த அனுபவம் நம்ம சமூகத்தை பத்தின அவங்களோட பார்வையை ரொம்பவே ஆழமாக்கிடுச்சு. சொல்லப்போனா இது வெறும் ஒரு ப்ராஜெக்ட் இல்ல, ஒரு தலைவரை உருவாக்குன களம். ஒரு தலைவரோட பயணங்கிறது வெறும் பொறுப்புகள்ல மட்டும் அடங்கிடுறதில்ல, அது அவங்களோட ஆர்வத்திலையும் வெளிப்படும். பிருந்தா விஷயத்துல அது கலை, கலாச்சாரம் மேல அவங்களுக்கு இருந்த ஒரு தீராத காதல்.
இந்த இளையர் மன்றம் பிருந்தாவோட சேவை மனப்பான்மைக்கு மட்டும் ஒரு இடமா இல்லாம அவரோட கலை ஆர்வத்துக்கும் ஒரு பெரிய மேடையா அமைஞ்சது. டான்ஸ் கம்போஸ் பண்றது, நிகழ்ச்சிகள்ல பெர்ஃபார்ம் பண்றதுன்னு தன்னோட கலை திறமை மூலமா தமிழ் கலாச்சாரத்தை இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போனாங்க. இது அவங்கள மாதிரி ஒரே எண்ணம் கொண்ட பல இளையர்களை அவங்களோட இணைச்சது. தன்னுடைய துணிவு துயர்க்கு துணை. இந்த வரிகள் பிருந்தாவோட பயணத்தோட தாரக மந்திரம்னே சொல்லலாம். ஏன்னா தலைமை பாதை எப்பவுமே பூவிரிச்ச பாதை கிடையாது இல்லையா? சவால்கள் வரும்போது நம்மளோட உள் தைரியம் தான் நமக்கு பெரிய துணையா இருக்கும். இது அவரோட தனிப்பட்ட பயணத்துக்கு மட்டும் இல்ல, ஒரு சமூகமா அவங்க தடைகளை தாண்டினதுக்கும் ஒரு பெரிய சான்று.
சேவையும் ஆர்வமும் ஒன்னா சேரும்போது தலைமை பண்பு தானா வெளிப்பட ஆரம்பிக்கும். சரி, ஒரு உறுப்பினரா உள்ள வந்த பிருந்தா எப்படி அந்த மன்றத்தோட தலைமை பொறுப்புகளுக்கு உயர்ந்தாங்க? வாங்க அவங்களோட அந்த வளர்ச்சி பாதையை பார்ப்போம்.
அவங்களோட வளர்ச்சிய பாருங்களேன். முதல்ல கௌரவ பொருளாளர், அப்புறம் தலைவர், இப்போ துணைத் தலைவர், அதுவும் நிதி மேலாண்மை குழுவோட தலைவர். ஒவ்வொரு பதவியும் அவங்களோட திறமைக்கு ஒரு சாட்சி. மன்றம் அவங்க மேல எவ்ளோ நம்பிக்கை வச்சிருக்குன்னு இது காட்டுது. இதெல்லாம் வெறும் பதவிகள் மட்டும் இல்ல, இது மூலமா தலைமைத்துவம், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட், மத்தவங்கள மோட்டிவேட் பண்றது, கலாச்சார முயற்சிகளை முன்னெடுத்துட்டு போறதுன்னு பல திறன்களை வளர்த்துக்கிறதுக்கான பயிற்சி களங்களா இது அமைஞ்சிருக்கு. சமூக சேவைங்கிறது மத்தவங்களுக்கு உதவுறது மட்டும் இல்ல, அது ஒரு தலைவரை செதுக்கிற ஒரு உளி மாதிரிங்கிறதுக்கு பிருந்தாவோட வளர்ச்சி ஒரு சிறந்த உதாரணம்.
பிருந்தாவோட வளர்ச்சி அவங்க இருக்கிற மன்றத்தோட வளர்ச்சியோட சேர்ந்தே போகுது. அந்த வகையில
இப்போ அந்த மன்றம் தன்னோட கதைகளையும் மரபுகளையும் அடுத்த கட்டத்துக்கு, அதாவது டிஜிட்டல் உலகத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. சிங்கப்பூரோட ஆற்றல் மிக்க தமிழ் இளையர்களோட கதைகளை வச்சு ஒரு புத்தகம் கொண்டு வந்தாங்க. அது பெரிய வெற்றி. இப்போ அதே உத்வேகத்தை டிஜிட்டல் வடிவத்துல உலகத்துக்கே கொண்டு போறாங்க. இங்க அவங்க யூஸ் பண்ற இளையருங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம். அது வயசை மட்டும் குறிக்கல, ஆற்றல், புதுமை, எதிர்காலத்துக்கான நம்பிக்கை, இது எல்லாத்தையுமே குறிக்குது. இந்த டிஜிட்டல் பயணத்துக்கு அவங்க தேர்ந்தெடுத்த கருவிதான் கூகுளின் நோட்புக் LM. இது சும்மா ஒரு டிஜிட்டல் புத்தகம் மாதிரி இல்ல, இது ஒரு இன்டராக்டிவ் அனுபவம். அதாவது பயனர்கள் கேள்வி கேட்கலாம், குறிப்பிட்ட தகவல்களை தேடலாம், கதைகளுக்குள்ள இன்னும் ஆழமா பயணிக்கலாம். அச்சு புத்தகம் வரலாற்றை பதிவு செய்யுதுன்னா, இந்த டிஜிட்டல் தளம் அந்த வரலாற்றை உலகத்துல இருக்கிற எல்லார்கிட்டயும் கொண்டு சேர்க்குது. இதனால இந்த உத்வேகம் தர கதைகள் ஒரு குறிப்பிட்ட இடத்தோட நின்னுடாம உலகத் தமிழர்களை சென்றடைற ஒரு முதன்மை ஆதாரமா மாறுது. சரி, பிருந்தாவோட இந்த முழு பயணத்தையும் நம்ம திரும்பி பார்க்கும்போது இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான செய்தி என்ன? இந்த இளையர்களோட கதை நமக்கு என்ன சொல்ல வருது? வாங்க, அதோட சாராம்சத்தை பார்க்கலாம்.
பிருந்தாவோட பயணம் ஒரு தனிப்பட்ட வெற்றி மட்டுமில்ல. இது ஒரு தனி நபரோட சின்ன ஆர்வ தீப்பொறி சரியான வழிகாட்டுதலோடையும் அர்ப்பணிப்போடையும் சேரும்போது அது ஒரு சமுதாயத்தையே எப்படி பிரகாசமாக்குங்கிறதுக்கு ஒரு வாழும் சான்று.
பிருந்தா மாதிரி இளையர்கள் ஒரு வலுவான அஸ்திவாரத்தை போட்டிருக்காங்க. இப்போ கேள்வி இதுதான்: இவங்களோட கதைகளால உத்வேகம் பெறுற அடுத்த தலைமுறை தங்களோட சமூகத்துக்காக என்ன புதிய அத்தியாயத்தை எழுத போறாங்க? அந்த பதில் நம் எல்லோர் கையிலையும் தான் இருக்கு.